வணக்கம், நான் doctor Sudhakar. Welcome to my channel.
குழந்தைங்க இருக்கிற வீட்டில் பேரண்ட்ஸ்க்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, அவங்கள எப்படி ஆக்டிவாக என்கேஜாக வச்சுக்கிறது, அவங்களுடைய பிரெயின் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் அதிகரிக்கிறதுக்கு என்ன மாதிரி அவங்களுக்கு ப்ளே ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கலாம், இது சம்மந்தமாக வீடியோ போட சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ஹைஃபை டாய்ஸ் எல்லாம் தேவைப்படாமல் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு குழந்தைங்களோட பிரெயின் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டை பூஸ்ட் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்கு உதவணும் அப்படின்னா அவங்களுடைய ஏஜுக்கு ஏற்ற மாதிரி ஆக்டிவிட்டி கொடுக்கணும். ஸோ இந்த Part 1 வீடியோவில் 6 மாதத்துலேருந்து 9 மாத குழந்தைங்க வரைக்கும் எப்படி பேரண்ட்ஸை ஆக்டிவாக என்கேஜ் பண்ணலாம், இதன் மூலிமா அவங்க வளர்ச்சியை நீங்கள் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்டிவிட்டீஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், 6 மந்த்ஸ்லேருந்து 9 மந்த்ஸ் இருக்கிற குழந்தைங்களுடைய டெவலப்மெண்ட். உதாரணத்துக்கு ஒரு குழந்தை 6 மாதம் டு 7 மாசத்துல உட்கார ஆரம்பிப்பாங்க, பிடிச்சிட்டு உட்கார ஆரம்பிப்பாங்க. 8 மாதம் ஸ்டேஜில் வரும்போது பிடிக்காமே உட்கார ஆரம்பிச்சுக்குவாங்க. 7 to 8 months எல்லாம் தத்தி தத்தி நகர ஆரம்பிப்பாங்க. கீழே இருக்கிற பொருட்கள்லாம் ஈஸியாக எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு கையிலேருந்து ஒரு கைக்கு மாற்ற ஆரம்பிப்பாங்க. உட்காந்துட்டே ஒரு சைடில் திரும்ப ஆரம்பிப்பாங்க. அம்மா அப்பா கூட இருக்கிற சொந்தக்காரங்க தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் ஈஸியாக அடையாளம் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பேசுறது கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகும், மா பா டா இதெல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. 8 மந்த்ஸ்லலாம் அவங்க பேருக்கு ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் தான் இந்த ஏஜ் குழந்தைங்க நார்மலாக பண்ணக்கூடிய விஷயங்கள். ஸோ குழந்தைங்களுடைய பெரிய மசில்ஸு, ட்ரங்க் மசில்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மசில்ஸை தூண்டும் விதமாக அது டெவலப் ஆகிற மாதிரி நான் உங்களுக்கு ஒரு சில ப்ளே ஆக்டிவிட்டி சொல்கிறேன். இந்த மசில் சம்பந்தமான வளர்ச்சியை கிராஸ் மோட்டார் மைல்ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு சிம்பிளான விஷயம், குழந்தைய டம்மி டைம் நீங்கள் போடுங்க. குழந்தை குப்புற விழுந்திருக்கும் போது அவங்க கைக்கு ரீச் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன டாய் மாதிரி வைங்க. அதை கஷ்டப்பட்டு அவங்க கை நீட்டி எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அதே டாயை கொஞ்சம் தள்ளி வைங்க. குழந்தை முயற்சி பண்ணி அதை கொஞ்சம் எட்டி எடுப்பாங்க, இல்லைன்னா லைட்டாக தவழ்ந்து போய் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இது குழந்தை இந்த தத்தி தத்தி போய் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ப்ளே ஆக்டிவிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி ப்ளே ஆக்டிவிட்டி நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு அவங்க தத்தி பழகிட்டாங்க, ஒரு 7 months 8 months பக்கம் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜ் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அவங்களுக்கு பிடிச்ச இன்ட்ரெஸ்டிங் டாயை நடுவில் சாஃப்ட் தடங்களோட வைங்க. அதாவது ஒரு சின்ன தலகாணியோ இல்லாட்டி பெட்ஷீட் மாதிரி நடுவில் வச்சுட்டீங்க அப்படின்னா அவங்க அதை தாண்டி போய் அந்த டாயை எடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வச்சீங்கன்னா அடுத்த லெவலில் இந்த ட்ரங்க் மசிலோடைய டெவலப்மெண்ட் இம்ப்ரூவ் ஆகும். அது அவங்க பிரெயினுக்கும் ஒரு ஆக்டிவிட்டியாக அமையும். தடங்கள் இருக்குது, அப்படியே விட்டுறதா இல்லை தாண்டி போய் எடுக்கிறதா இதெல்லாம் அவங்க யோசிச்சு பழகுவாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஒரு சின்ன வாட்டர் பாட்டிலுக்குள்ள சின்ன சின்னதாக கலர்ஃபுல்லான பொருட்களை போடுங்க. உதாரணத்துக்கு ஜெம்ஸ் மாதிரி கலர்ஃபுல் ஐட்டம் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த பாட்டில் கேப் டைட்டாக மூடிடணும், குழந்தை திறக்க முடியாத அளவுக்கு மூடிடணும். இதை நீங்கள் குழந்தை குப்புறப்படுத்திட்டு இருக்கும்போது குழந்தை லைட்டாக எட்ட முடியாத அளவுக்கு நீங்கள் வச்சுட்டீங்கன்னா அவங்க அதை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பட் இது ஆக்சுவலாக டிஃபிகல்ட்டான டாஸ்க் தான். அது தட்டி தட்டி வேற வேற இடத்துல போகும். அதுக்கு ஏற்ற மாதிரி குழந்தை சைடில் அப்படி இப்படி மூவ் பண்ணி அதை எடுக்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இது வந்து அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்கும், அவங்களுடைய மசில் பவர் அதிகரிக்கும். அதே போல் ப்ராப்ளம் சால்விங் ஆக்டிவிட்டி, அதாவது பிரெயினை தூண்டுற மாதிரியும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் ஸ்டிக்கிங் டேப் மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா குட்டி குட்டி டாய்ஸாக நீங்கள் செவுத்துல ஒட்டி வைங்க. அப்புறம் குழந்தைய அது பக்கத்தில் உட்கார வச்சிங்கன்னா அதை எட்டி எட்டி குழந்தை எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் உட்காந்து பழகிற ஸ்டேஜில் அவங்களுடைய பேலன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த ஆக்டிவிட்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் நல்லா எக்ஸ்பர்ட் ஆகிற ஸ்டேஜில் குழந்தைய கொஞ்சம் தூரமாக தள்ளி உட்கார வைக்கலாம். அதே போல் அந்த ஒட்டி வச்ச டாயுமே கொஞ்சம் ஹைட்டாக ஒட்டி வைக்கலாம். இது வந்து அவங்களுடைய பேலன்ஸை இன்னுமே இம்ப்ரூவ் பண்ணும். ஏன்னா நல்லா பேலன்ஸ்டாக அதை எடுத்தால் தான் குழந்தை விழுகாமல் இருப்பாங்க, இல்லை விழுந்துருவாங்க. முக்கியமான விஷயம், நான் சொல்ல போகிற எல்லா ஆக்டிவிட்டியுமே இல்லை சொன்ன எல்லா ஆக்டிவிட்டிக்குமே நீங்கள் கூடவே உட்காந்து க்ளோஸாக நீங்கள் மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தையை விட்டுட்டு நீங்கள் போகக்கூடாது. ரெண்டாவது ஃபைன் மோட்டார் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சின்ன மசில்ஸ், விரல்கள், இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க சின்ன நுணுக்கமாக பண்ணுற விஷயங்களை தூண்டுறதுக்கு என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறது பார்ப்போம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் பிளாஸ்டிக் கப்பு, டீ குடிக்கிற கப்போ இல்லை தண்ணி குடிக்கிறப்போ பிளாஸ்டிக் கப்பு ஏதாவது இருந்ததுன்னா ஒரு 4-5 கப்பு வாங்கிட்டு வந்து அவங்க முன்னாடி அதை ஒன்றுக்குள்ள ஒன்று அடுக்கி வச்சு காமிங்க. அதுக்கப்புறம் அதை ஃபுல்லாக பிரித்து போட்டுருங்க. இப்போ அவங்க திருப்பி அது ஒன்றுக்குள்ள ஒன்று போடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பண்ண முடியாது, பட் ஸ்டில் அது அவங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டியாக அமையும், அவங்க பிரெயினை பூஸ்ட் பண்ணும். அதோட ஈஸியான இன்ட்ரெஸ்டிங்கான ஆக்டிவிட்டி ஒன்று சொல்கிறேன். வீட்டில் ஒரு பெரிய பாத்திரம் மாதிரி இருந்தாலும் இல்லாட்டி கார்ட்போர்டு அட்டை மாதிரி இருந்தாலும் அதுக்குள்ளே நீங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்ச இல்லாட்டி சாஃப்டான டாய்ஸ் இருந்ததுன்னா அதை நிறைய உள்ளே போட்டு வைங்க. போட்டுட்டு குழந்தை முன்னாடி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு டாயும் எடுப்பாங்க. எடுத்து அது எப்படி இருக்குது அப்படின்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டாயும் எடுக்கிறதே அவங்களுக்கு இந்த பிக்கிங், கீழே இருக்கிற பொருளை எடுக்கிறதுக்கான கோஆர்டினேஷன் கிடைக்கும். ஃப்யூச்சரில் குழந்தைங்க தானே எடுத்து சாப்பிட்றது இல்லாட்டி எழுதுறது, இதையெல்லாம் இந்த சின்ன ஆக்டிவிட்டீஸ் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். பை சான்ஸ் இது குழந்தைங்களுக்கு ஈஸியாக இருக்குது, 8 months ஆயிடுச்சு, 9 months ஆக போகுது, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இன்னும் இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னா, இதே கார்ட்போர்டில் நீங்கள் உள்ளுக்குள்ள அந்த டாய்ஸு, பால் இதெல்லாம் இருக்குன்னா போட்டுட்டு மேலே டேப் மாதிரி ஒட்டி அவங்க அந்த டாய்ஸ் எடுக்கிறத கொஞ்சம் சேலஞ்சிங்காக பண்ணி கொடுக்கலாம். இது உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் குழந்தைங்க கரெக்டாக அந்த கேப்குள்ளே கையை விட்டு அந்த சைஸ் இருக்கிற பொருளை வெளியே எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சேலஞ்சிங்கான விஷயம்தான். அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பழகி அந்த கோஆர்டினேஷனை ரொம்ப ஸ்மூத் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுவுமே அவங்களுடைய ஃபைன் மோட்டாரை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அவங்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப பூஸ்டாக இருக்கும். இன்னொரு ரொம்ப சிம்பிளான விஷயம் சொல்கிறேன். வீட்டில் ஸ்டிக்கிங் டேப் இருக்குது அப்படின்னா, ஈவன் இந்த எலக்ட்ரிஷியனில் யூஸ் பண்ணுற டேப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, பிளாக் கலர் டேப்பெல்லாம் இருக்கும், இதெல்லாம் இருந்தால் கூட பரவாயில்ல. இதை நீங்கள் எடுத்துட்டு சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி செவுத்துல ஒட்ட வச்சிருங்க. லைட்டாக அது டிப்பை மட்டும் பீல் பண்ணி கொடுத்துருங்க குழந்தைக்கு.
இப்போ இந்த டேப்பை குழந்தை கஷ்டப்பட்டு உரிச்சு உரிச்சு எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் இது ஈஸியான விஷயம் கூட கிடையாது. ஏன்னா அவங்களுடைய விரலை யூஸ் பண்ணி அந்த டிப்பை பிடிச்சி இழுக்கணும். இது நிறைய நேரம் கஷ்டமாக இருக்கலாம். ஒரு 6 months 7 months குழந்தைங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கலாம். 8 months 9 months குழந்தைங்க ஓரளவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. குழந்தைங்க எந்த பொருள் எடுக்கிற மாதிரி இருக்குதோ இல்லை பிடிக்கிற மாதிரி இருக்குதோ அதை பிடிக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். எப்படியோ பிடிச்சி இழுத்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆர்வமாக இருக்கிற குழந்தைங்களாம் இதுலேயே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கூட டைம் பாஸ் பண்ணுவாங்க. அடுத்து குழந்தைங்களுடைய பிரெயின் க்ரோத்துக்கு இந்த சோஷியல் பிஹேவியர் இதையெல்லாம் பூஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சில ஆக்டிவிட்டி சொல்கிறேன். இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிளான ஆக்டிவிட்டி, கிட்டத்தட்ட எல்லா பேரண்ட்ஸுமே ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறது தான். குழந்தை பக்கத்தில் போய் உட்காந்துட்டு நீங்கள் குழந்தை கூட பேச ஆரம்பிங்க. நல்லா வாயை அசைச்சு பொறுமையாக நீங்கள் அவங்க அதை கவனிக்கிற மாதிரி நீங்கள் பேச ஆரம்பிங்க. குழந்தை ஆர்வமாக உங்களை கவனித்து திரும்பி பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலே பல விஷயத்தை ஸ்டிமுலேட் பண்ணுவீங்க. குழந்தைங்க பேசி பழகிறதுமே கொஞ்சம் சீக்கிரமாக பேசி பழகிடுவாங்க. அடுத்த விஷயம், இதுவும் எல்லா பேரண்ட்ஸும் ரொம்ப காமனாக பண்ணுவீங்க, பீக்கபூ பண்ணுவீங்க. முகத்தை கையிலையோ இல்லை துணியை வச்சோ மூடிட்டு திடீர்னு ஓப்பன் பண்ணி காமிச்சு விளையாடுவீங்க பார்த்தீங்களா? இதுதான் பீக்கபூ. இதோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, ஒரு 4 மாதம் 5 மாதம் 6 மாதம் இருக்கிற குழந்தைங்கள்லாம் ஒரு பொருள் திடீர்னு கண்ணுக்கு தெரியாமல் போயிருச்சுன்னா அது போயிருச்சு, இல்லவே இல்லை அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஒரு 7 months 8 monthsக்கு அப்புறம் தான் அந்த பொருள் திடீர்னு மறைஞ்சிருச்சுன்னா இல்லை அது எங்கேயோ இருக்கு ஆனால் ஒளிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற தன்மையே அப்பதான் வரும். ஸோ பீக்கபூ ஒரு 3 மாதம் 4 மாதம் குழந்தைங்களுக்கெல்லாம் எல்லாம் 5 மாதம் குழந்தைங்களும் நீங்கள் விளையாண்டீங்கன்னா அவங்க திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பாங்க, எங்கடா மூஞ்சி காணோன்ட்டு. இதுவே 7 months 8 monthsக்கெல்லாம் நீங்கள் விளையாண்டீங்கன்னா நீங்கள் முகத்தை வந்து ஒரு துணியை வச்சு மூடிட்டீங்கன்னா அந்த துணியை எடுத்து விட்டு உங்கள் ஃபேஸை பார்க்க ட்ரை பண்ணுவாங்க. இந்த விஷயத்து பேர் ஆப்ஜெக்ட் பர்மனன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதே விஷயம் நீங்கள் டாய்ஸுக்கும் கூட விளையாடலாம். ஒரு டாயை குழந்தையோட கண்ணு முன்னாடி காமிச்சிட்டு அது ஏதாவது துணிக்கடியில் ஏதாவது டிஃபிகல்ட்டான இடத்துல ஒளிச்சு வச்சிருங்க. அவங்க அது எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி எடுத்துருவாங்க. இது ஒரு நல்ல ஆக்டிவிட்டியாக இருக்கும். இந்த ஏஜ்லேயே கிட்டத்தட்ட ஒரு 8 months 9 monthsலாம் ஆயிடுச்சுன்னா கூட குழந்தைங்களுக்கு பிக்சர் புக்ஸ் காமிச்சு, எஸ்பெஷலி பிக்சர் பெரிய பெரிய பிக்சராக இருக்கிற ஸ்டோரி புக் இருந்ததுன்னா அதை வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதில் இருக்கிறத படித்து காமிக்கலாம். அதில் இருக்கிற நீங்கள் ஆக்டிவிட்டி பண்ணி ஒரு ஆக்ஷன் பண்ணி சொல்லி கொடுக்கலாம். இந்த ஏஜில் நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க ரொம்ப அதை இன்ட்ரெஸ்டாக கவனிப்பாங்க. ஈவன் சாப்பிட்றப்ப கூட இந்த பிக்சர் புக்கை வச்சுட்டு நீங்கள் அதை சொல்லி கொடுத்துட்டே நீங்கள் சாப்பாடு ஊட்டிடலாம். மொபைலு, ஸ்க்ரீன் டைம் இதெல்லாம் ஒன்றுமே தேவை இருக்காது. இன்னும் நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஆனால் அதில் பாதி ஆக்டிவிட்டீஸு கிட்டத்தட்ட எல்லா பேரண்ட்ஸுமே தெரிஞ்சோ தெரியாமலோ குழந்தை கூட பண்ணிட்டு தான் இருப்பாங்க. மெயினாக நீங்கள் குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்களுடைய ஆக்டிவான பிரெயினுக்கு தீனி போடுற மாதிரி ஏதாவது நீங்கள் ஆக்டிவிட்டீஸ் கொடுத்துட்டே இருக்கணும். இதையெல்லாம் பண்ணுறது ஒரு பேரண்ட்ஸ்க்கு பயங்கர சேலஞ்சிங்காக இருக்கும், அது எனக்கு தெரியும். ஆனால் பை சான்ஸ் உங்களால் பண்ண முடியுது அப்படின்னா குழந்தைங்களோட பிரெயின் பயங்கர பூஸ்டப்பாக இருக்கும். அவங்களுடைய டெவலப்மெண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதில் உங்களுக்கு எந்த ஆக்டிவிட்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப பிடிச்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என் சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.